நண்பர்கள் அஸ்கோ ராஜா ராம் திருச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி இருபது வேர்ல்ட் கப் மேட்ச் தொடங்க கே பி சாஃப்ட்வேர் தேவராஜ் அவர்கள் தயாரித்த சாப்பிட்ட வீடியோ போட்டு வந்தேன் ஒவ்வொரு நாளும் பிரடி இதுல நான் இந்தியாவுக்கு அளித்திருந்த அனைத்து போட்டிகளிலும் இந்தியா வெற்றி பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி இருபது வேர் கப் சாம்பியன் ஆனது நேற்று கூட வந்து வீடியோ போடணும் இன்று மிஸ் ஆகாது என்னுடைய கணிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலக கப்பை கிரிக்கெட்டில இந்தியா என்னுடைய கணிப்பில் தொடர்ச்சியாக வெற்றி பெற்றது ஆனால் பைனலில் என்னுடைய ப்ரெடிக்ஷன் வந்து ஃபெயிலியர் ஆனது எதையுமே வந்து இருந்து பாடத்தை கண்டி தோல்வியாங்க தோல்வியிலிருந்து தான் நம்ம வந்து ஆற்றலை வளர்க்க முடியும் அதற்கு நேற்று நடந்த இந்தியா தென்னாப்பிரிக்காட் போட்டிய ஒரு உதாரணம் இதெல்லாம் வந்து திருச்சி இதெல்லாம் வந்து ஐயா ஜெவராஜ் அவர்களுடைய சாஃப்ட்வேர் கணிப்பின்படி தான் அனைத்து வீடியோ போட்டிருந்தேன் அதன்படி வந்து இந்தியா வெற்றி பெற்றது எனக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி அளிக்கிறேன் எனக்கு வந்து வயசு அதிகம் இல்லை என்னால் அதிகம் தெரியாது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐம்பது ஓவர் கிரிக்கெட் போட்டி தொடர்ந்து வெற்றி பெற்று பைனலில் பிடித்த தோல்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் இந்தியாவுக்கு அனைத்திருந்த அனைத்து போட்டியிலும் வெற்றி பெற்று பைனலிலும் வெற்றி பெற்று இந்தியா தென்னாப்பிரிக்கா வீழ்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி இரு சாம்பியன் இரண்டாவது முறையான சாம்பியன் ஆனது இதுக்கு என்னுடைய விநாயகப் பெருமான் வசன நம்பரை எடுத்துக்கொண்ட விநாயகப் பெருமானுக்கு முதற்கான கடவுளான விநாயகப் பெருமானுக்கு எனது நன்றி இந்த வெற்றியை தேடி கொடுத்த என்னுடைய பரம்பரம் எப்பவுமே எனக்கு கடவுள் மீது ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை கஷ்டமான ஒரு சூழ்நிலையை கூட கடவுளை மனசில் நினச்சிக்குவேன் பிரபஞ்சத்துக்கும் இந்த வெற்றியை தேடிக்கையை கொடுத்த பிரபஞ்சத்திற்கும் எனக்கு ஞானத்தை கொடுத்த என்னுடைய ஞாபக பெருமாளுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அடுத்து இந்த கேபி பிரதர்ஸ்வெரி சாப்ட்வேர் மூலம் தான் நான் கணித்தேன் ஐயா தேவராஜ் அவர்களுடைய சாப்ட்வேர் கணிப்பின் மொழி கணித்த எனது அனைத்து போட்டிகளில் இந்தியா வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை வென்றது எனக்கு மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது இந்தியாவின் என்னுடைய வாழ்க்கைகள் அனைவருக்கும்